Ithayakkani T V நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani vijayan வணக்கம். Senthil Balaji மீது பண மோசடி வழக்கு அப்படிங்கிற விஷயத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் இருந்தார். ஜெயிலில் இருந்தவர் முதல்ல அவர் அதாவது லாக்கா இல்லாத மந்திரியாக ஆக்குனாங்க. ஜெயிலில் இருந்தாலும் லாக்கா இல்லாத மந்திரியாக அவர் இருந்தார், கண்டினியூ பண்ணார். அதுக்கப்புறம் வந்து அப்படியே அந்த மேட்டரை அப்படியே விட்டுட்டாங்க அப்படியே விட்டுட்டாங்க. அவர் மேலே உள்ள அந்த வழக்கு வந்து இன்னும் அந்த விசாரணை முடியலை, அந்த வழக்கு இன்னும் முடியலை. ஜாமீனில் வெளியே வந்திருக்காரு. ஜாமீனில் வெளியே வந்து வந்து இன்றைக்கி அவர் மேலே அவரை மந்திரி ஆக்கிட்டாங்க. மந்திரியாக்கி அவர் வந்து துறை சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. பொது வழிக்கு போகிறாரு, பேசுகிறாரு, வராரு, எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. என்னென்னா சட்டமன்றத்தில் அவர் அவர் சொன்னதை ஒரு கருத்தை வச்சு அதிமுகவுக்கு பதில் சொல்கிற அளவுக்கு நிலைமை போயிட்டுருக்கு. அந்த லட்சணத்தில் இருக்குது. உச்சநீதிமன்றத்தில் இந்த இந்த வழக்கு வந்து போயிட்டுருக்கு. உச்சநீதிமன்றத்தில் கேட்குறாங்க, அவர் மேலே வந்து திருப்பி எப்படி அவருக்கு வந்து மந்திரி ஆக்குனீங்க, எந்த நம்பிக்கையில் வந்து அவரை வந்து மறுபடியும் வந்து அவருக்கு பொறுப்பு கொடுத்துருக்கீங்க, அது சரியா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு கேள்வி கேட்டிருக்கு உச்சநீதிமன்றம். ஆனால் இதெல்லாம் தொடச்சிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி கேள்வியோ அந்த மாதிரி விமர்சனங்களையோ இவங்களுக்கு வந்து அது பிரச்சனையே கிடையாது, தொடச்சிட்டு போயிடுவாங்க. ஏன்னா இது இது இதுதான் இன்னைய நிலைமை. அதாவது நீதித்துறை என்ன சொன்னாலும், என்ன குட்டு வச்சாலும், என்ன கண்டித்தாலும், என்ன விமர்சனம் பண்ணாலும் அதை வந்து பொருட்படுத்த மாட்டாங்க. சொரணை கிடையாது இவங்களுக்கு, திமுகவுக்கு. இதே இதே விஷயம் வந்து எம்ஜிஆர் எப்படி நடந்துக்கிட்டார், அதாவது இதே திமுக எம்ஜிஆரை எதிர்த்து நடந்த செய்த சில விஷயங்களை எம்ஜிஆர் எப்படி பிஹேவ் பண்ணாங்கிற ஒரு உதாரணம் சுட்டி காட்டணும். ஏன்னா அப்படி பார்த்த தமிழகம் தான் அது. அதாவது திருப்பூர் எம்எல்ஏ துரைசாமிங்கிறவர் திமுக எம்எல்ஏவாக இருக்கார். அங்கே திருப்பூரில் பொ பொதுக்கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டு பேசின எம்ஜிஆர், அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் பேசின எம்ஜிஆர் வந்து திமுக என்னவரை வந்து திமுக நிர்வாகிகள், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக அமைச்சர்கள் எல்லாம் வந்து அதாவது அளவுக்கு மீறி சொத்து சேர்த்துருக்காங்க, அதாவது முறைகேடாக சொத்து சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மேடையில் அந்த மேடையில் பேசிட்டு விமர்சனம் பண்ணிட்டார். உடனே என்ன பண்ணாருன்னா அந்த எம்எல்ஏ துரைசாமி, அந்த துரைசாமி எம்ஜிஆர் மேலே வழக்கு போடுறார். அதாவது முறையை தன் மீது வந்து அவதூறு வழக்கு, அவதூறாக வந்து பேசிட்டு போயிட்டார், அதனால் வந்து அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு போயிட்டார். கோர்ட்லேருந்து எம்ஜிஆருக்கு அழைப்பு வருது, சம்மன் வருது. எம்ஜிஆர் ட்ரெயினில் போகிறார், திருப்பூர் கோர்ட்டுக்கு போகிறார். கோர்ட்டுக்கு போய் எம்ஜிஆர் அங்கே போய் பேசுகிறார். பேசும்போது என்ன சொன்னார்னா, நான் வந்து பொதுவாக தான் சொன்னேன், நான் வந்து துரைசாமிங்கிற பேரை நான் மென்ஷன் பண்ணல, நான் பொதுவாக திமுக நிர்வாகிகள், திமுக எம் எம்எல்ஏக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் வந்து முறைகேடாக சொத்து சேர்க்காங்க, பொதுவாக தான் சொன்னாலும் இன்னார் பேருன்னு குறிப்பிட்டு சொல்லலை. அப்படிங்கிறப்ப இது எப்படி வந்து என் மேலே வந்து இது வழக்கை தொடுக்கப்படுறது சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி இவர் எம்ஜிஆர் வாதம் பண்ணுறார். எம்ஜிஆர் பேசுகிறாரு, வாதம் பண்ணுறாரு. அப்போ கோர்ட்டு அந்த விசாரணை செய்த நீதிமன்றம் இவருடைய பதிலை கேட்டுட்டு அப்போது துரைசாமிக்கே சொல்கிறாங்க, பேரை சொல்லலையே, துரைசாமின்னு பேர் சொல்லாதப்ப எப்படி வந்து அவர் மேலே நீங்கள் குற்றச்சாட்டு எழுப்ப முடியும், நீங்கள் வந்து இதை அவதூறு நீங்கள் கருத முடியும், அவர் பொதுவாக தானே விமர்சனம் பண்ணியிருக்காரு, பொதுவாக தானே பேசியிருக்காரு அப்படி சொல்லி அந்த விஷயத்தை விட்டுட்டாங்க. விட்டு வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. எம்ஜிஆர் வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் திருப்பி என்ன பண்ணுறாங்கன்னா மறுபடியும் வந்து அப்பீல் பண்ணி ஹைகோர்ட்டில் ஹைகோர்ட்டில் அப்பீல் பண்ணி அந்த விசாரணை போகுது. அதுக்கு வந்து எம்ஜிஆர் இதே விளக்கங்களை கொடுத்தாரு. அவங்க தன் நியா தன் பக்க நியாயத்தான விஷயங்களை வந்து சுட்டி காட்டினார். எதுக்குமே அவர் வாய்தா போடல. முக்கியமாக கவனிக்கணும், அதாவது எல்லா கட்சிகளும் கவனிக்கணும், திமுக காரன் கவனிக்கணும், அதிமுக காரனும் கவனிக்கணும். ஏன்னா ஜெயலலிதா என்ன பண்ணாங்க, சசிகலா என்ன பண்ணாங்க, இன்றைக்கி புரட்சி தாய் சின்னம்மான்னு வெக்கம் இல்லாமல் ஜெ சசிகலா வந்து விஜயகாந்தனுடைய நினைவு நாள் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அதுக்கு தலை போடுறாங்க ஜெயா டிவியில், புரட்சி தாய் சின்னம்மா. என்ன புரட்சி பண்ணுச்சு? ஊழலை தவிர ஊழல் புரட்சி தான் அந்த அம்மா பண்ணுச்சு. karunanidhi வந்து ஊழலுக்கு வழிகாட்டினா இந்த அம்மா அதை பரப்பி விட்டுருச்சு. அப்படிப்பட்ட ஒரு மனுஷி வந்து சசிகலா ஜெயிலில் போய் இருந்திருக்காங்க. ஜெயிலையே முறைகேடு நடத்தினதா அவங்க மேலே குற்றச்சாட்டு எழுந்து அதுக்கான விசாரணைகள்லாம் நடந்திருக்கு. அப்படிப்பட்டவங்களை வந்து நீங்கள் வந்து பத்திரிக்காரன் மீ மீடியாக்காரங்களும் போய் நின்று பேட்டி எடுக்கிறாங்க பாருங்கள். இவங்களை என்ன சொல்கிறது? ஆ அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு இது வேணும் இல்லையா, நியாயம் வேணும் இல்லையா, கேட்குறதுக்கு ஒரு நியாயம் வேணுமா? அது நியாயமே இங்கே இல்லை, மீடியாக்கிட்ட இல்லைங்கிறது உதாரணம். ஏன்னா இவ இவங்க வந்து எத்தனை வாய்தா போடுவாங்க, எவ்வளோ செய்வாங்க. ஜெயலலிதா வாய்தா போட்டே தன் பேரை கெடுத்துக்கிட்டாங்க, அதுக்கான பலனையும் அனுபவிச்சுட்டு போயிட்டாங்க, அது வேறு விஷயம். எம்ஜிஆர் எந்த வாய்தா, இது ஏன் சொல்கிறேன்னா, எம்ஜிஆர் எந்த வாய்தாவும் போடலை. கோர்ட்டு அழைக்கும் போது போனார், அவங்க கோர்ட்டில் நின்று வந்து பதில் சொன்னார், அவங்க கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொன்னார். அப்படி தான் வந்து சென்னை ஹைகோர்ட்லேயும் அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தப்போ அப்போ துரைசாமி வந்தார். வந்து எம்ஜிஆர் மேலே வந்து ஒன்றும் குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இது வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அப்போ துரைசாமியும் பார்த்து எம்ஜிஆர் நல்லா விசாரித்தார். கோர்ட்டு வளாகத்தில் துரைசாமி எம்எல்ஏ, திருப்பூர் எம்எல்ஏ துரைசாமி பார்த்து எம்ஜிஆர் நல்லா விசாரிச்சாருங்க. அதுதாங்க அரசியல் பண்பு. அந்த பண்பு ஏதாவது இருக்கா அன்றைக்கி? திமுகட்டா இருக்கா இல்லை அதிமுகட்டா தான் இருக்கா? அது மாதிரி இல்லையே. அந்த மாதிரி இல்லாத ஒன்று நம்ம தேடி போய்கிட்டு இருக்கோம். இருக்கு இருக்குது இருக்குன்னு சொல்லி தேடி போயிட்டுருக்கோம். இவங்க இல்லை இல்லைன்னு பகிரங்கமாக அதை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நமக்கு தான் சொரணை இல்லை, வெக்கம் இல்லை, மானம் இல்லை. அப்படி தான் போகுது tamilnadu. இது ஏன் சொல்கிறேன்னா, senthil balaji வந்து இப்படி இந்த அளவுக்கு அவரை இவ்வளோ தவறு பண்ணவரை வந்து இன்னும் மந்திரி பதவி கொடுத்து அவரை வந்து அவரை ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்களே திமுக. அதில் என்ன அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கோ, அது என்ன அவங்களுக்குள்ள பரிமாற்றங்கள் இருக்கோ, அதெல்லாம் வந்து எல்லாம் இல்லை அந்த கலை கலைஞர் karunanidhi தான் வெளிச்சம். ஏன்னா இவங்களே தான் விமர்சனம் பண்ணாங்க, ஊழல் பேர் வழி அப்படின்னு சொல்லி இவர் ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி விமர்சனம் பண்ண தான் திமுக இன்றைக்கி அவர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது இது இந்த இந்த இதையெல்லாம் வந்து ஜனங்கள் மண்டையில் ஏறலைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? எவ்வளவு தான், அதாவது அதாவது அளவுக்கு மீறி தவறுகள், அளவுக்கு மீறி வந்து பிரச்சனைகள் இதை சரி பண்ணாமல் அதை மேலும் மேலும் வளர்த்துக்கிட்டே போகிறாங்க. மேலும் மேலும் ஒரு பிரச்சனையை ம மறைக்கிறதுக்கு இன்னொரு பிரச்சனையை புதுசாக உருவாக்குறாங்க. அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இதுக்கு இனி எதிர்காலம் வந்து அந்த மாதிரி அது இடம் கொடுக்காதுன்னு நம்ம நம்புவோம், மக்களை நம்புவோம். ஏன்னா இனிமேலாவது மக்கள் வந்து சரியான திசையில் சரியான மக்களை வந்து தே மனிதர்களை சரியான சரியான நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.